சார் thulam சனி அங்கதான் உச்சம். இப்ப சனி வேற வக்கரமாகுது.
ஓக்கிரம் அது ஒரு சிபிஐல போய் துலாம் ராசி பிறந்தோம்னா என்ன, இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல பத்து மணி நேரத்துல திருடனை கண்டுபிடிப்பான்.
என்ன நடக்க போகுது சார் துலாமுக்கு?
துலாம் ராசியில பிறகுறாங்கனாலே ஒரு ரிசர்ச் ஓரியன்டான படிப்பை நம்ம தேர்வு செய்வது சரி. உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் செய்கின்ற விரயம் உங்களை காப்பாற்றும். நீ இந்த டிஸ்டர்ப்ல இருந்து வெளியே வரணும், நீ தப்பிக்கணும்னா ஒன்னும் பெருசா போட்டு குழப்பிக்காத, யாரையும் முழுசா நம்பாது, நம்ப முடியாது சார் அவங்களால.
ம்.
நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி, குழந்தைக்கோ இல்ல தாய்க்கோ தாய் வழி சொத்துக்கோ.
சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்ல சார்.
சார் thulam சனி அங்கதான் உச்சம்.
thulam உச்சம்
இப்ப சனி வேற வக்கரமாகுது.
ஓக்கிரம் அது உண்மை.
என்ன நடக்க போகுது சார் துலாமுக்கு?
thulam rasi சனி உச்சமாக போகுது. சனி உச்சமான சனி என்ன தெரியுமா சொல்லுது சார்? இந்த இயற்கை நம்மளுக்கு என்ன சொல்ல வருது தெரியுமா? அந்த டைம்ல இருப்பதிலே சுத்தமானவர்கள் யார் என்றால் சனி தான்.
ம்.
சனி சார்ந்த நட்சத்திரங்களோ சனியோடைய லக்னத்து கூட சனி தொடர்புடையவங்களோ ரொம்ப சுத்தமானவர்கள் அப்படின்னு இப்ப இந்த இயற்கை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நமக்கு சொல்லிச்சு.
பேசிட்டு இருந்தோம். ஆ.
ஏன்னா சனி உச்சமான ராசி வரும்போது தான் வீட்டு வேலையை வீட்டு வேலையில இருக்கிறவங்களை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்றோம்.
ம். ம்.
இவ்வளோ ராசிக்கு நம்ம பண்ணல.
ம்.
அப்போ உச்சமான சனி என்ன தெரியுமா சொல்லுது சார்? சுத்தத்தை பற்றி சொல்கிறது, வீட்டில் வேலை செய்பவர்களை பற்றி சொல்கிறது, தனக்கு கீழே வேலை செய்பவர்களை பற்றி சொல்கிறது, தன்னை சார்ந்து இருப்பவர்களை பற்றி சொல்கிறது. இப்போ thulam ராசிக்கு வரும்போது கரெக்டா நம்ம பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் வீட்டுல வேலை செய்யறவங்க, டிரைவரா இருக்கட்டும், மெய்டா இருக்கட்டும், காமன் ஏரியா பெருகிறவரா இருக்கட்டும், செக்யூரிட்டியா இருக்கட்டும், இவர்களை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம்,
ம். தூய்மை காவலர்களை பத்தி பேசணுமே.
பேசுறோம்.
ஆ.
ஏன் பேசுறோம்? அப்போ சனியோடைய உச்ச பலன்களை கரெக்டா துலாத்துல வரும்போது அந்த கேரக்டரான பீப்புளை பத்தி நம்ம இயற்கையாக பேச ஆரம்பிக்கிறோம், நம்ம பிளான் பண்ணல.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அவங்க சனி உச்சமானவர்கள்
எதுக்கு பேசணும்னு மறந்துட்டோம் சார். ஆனா பேசினோம்.
பேசணும். ஏன் பேசுறோம்னே தெரியல, பேசுறோம்.
ஆ. ஆமா, ஆமா.
அப்போ அந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை உற்று கவனிக்கணும் சார். இந்த இயற்கை நம்மளுக்கு ஒரு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குது. சிம்மன் வரும்போது மாணிக்கத்தை பத்தி சொல்லி தருது, கண்ணின் வரும்போது ரிஷபத்தை போய் பிடிச்சுக்கன்னு சொல்லுது சார்.
ம்.
துலாம்னு வரும்போது வீட்டுல வேலை செய்யறவங்களை பத்தி பேசுறோம் அப்படின்னா தன்னை சார்ந்து இருப்பவர்களும் தனக்காக உழைப்பவர்களுக்கும் நீ விரயம் செய்.
ம். ம். ம்.
ஏனென்றால் வக்ர சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார்.
ம். ம். ம்.
ரிவர்ஸ் பார்வையில விரயம் உண்டு, அது சுப விரயமாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் உன்னை சார்ந்திருப்பவர்கள், உனக்கு கீழே வேலை செய்பவர்கள், உங்க பிளாட்ல இருக்கிற செக்யூரிட்டியா இருக்கட்டும், அயன் பண்றவரா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், அவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற விரயம் சுப விரயமாக ஆக்கி கொள்ள வேண்டும்.
ம்.
இல்லை என்றால் அது அசுப விரயமாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு.
புரியுது, புரியுது.
நீங்க ஏன் அசுப விரயத்துக்கு போறீங்க?
ம்.
உங்க கீழே தான் மெய்டு இருக்காங்க, டிரைவர் இருக்காங்க, செக்யூரிட்டி இருக்காங்க. ரோட்ல போனீங்கன்னா எவ்வளோ கல்லு மண்ணு தூக்கி வேலை செய்யற ஹார்ட் ஒர்க்கர் இருக்காங்க. இவ்வளவு பேர் இருக்கும்போது சனி உச்சமான ராசியில பிறந்த துலாம் ராசி நேயர்களே, வக்ரமான சனி பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாருல, உங்களுக்கு அவர் என்ன வீடா வந்துடுறாரு? நாலாம் வீடா வந்துடுறாரு, அஞ்சாம் வீடா வந்துடுறாரு. நாலு குடியன் ஐந்து குடியன் வக்ரமாக கூடாது சார்.
ம். ம்.
கேந்திரஸ்தானம் திரிகோணஸ்தானாதிபதி வக்ரம் ஆகுறாரு. அவர் வக்ரமாய் ஆறாம் இடத்துல போய் உக்காஞ்சி தன்னுடைய ரிவர்ஸ் பார்வையில முதல்ல கும்பத்தை பாத்துறாரு.
ம்.
அப்போ ஐந்தாம் இடத்தை முதல் டச் பண்ணிடுறாரு. ஐந்துனா மனசு, அங்கே டிஸ்டர்ப் பண்றாரு. நீ இந்த டிஸ்டர்ப்ல இருந்து வெளியே வரணும், நீ தப்பிக்கணும்னா ஒன்னும் பெருசா போட்டு குழப்பிக்காத. நான் ஒரு வழி சொல்றேன் பாரு, அப்படியே என்னுடைய மூணாம் பார்வையா நாலாம் இடத்தை பாக்குறேன், ஏழாம் பார்வையா உனக்கு விரயத்தை தரேன். அந்த விரயத்தை நீ எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், உன்னுடைய ஐந்தாம் இடம் டிஸ்டர்ப் ஆனதுனால உன்னுடைய மெய்டு டிரைவர் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த குழந்தைக்கு நீ ஏதோ செய்ய கடமைப்பட்டிருக்கிறாய். அது இந்த நேரத்தில் இந்த காலத்தில் நீங்கள் உங்கள் காதுக்கு வரும். பையனுக்கு பீஸ் கட்டணும் ஓனரு கொடுத்து விட்டுரு, பத்தாயிரம் போட்டோம்,
இல்லைன்னா உங்களால முடிஞ்சதா போடுங்க.
இல்ல ஆயிரம் ரூபாய் கொடுங்க சார், நூறு ரூபாய் கொடுங்க
ஆமா, ஆமா, ஆமா. இப்ப நம்ம உறவுல ஒரு கேள்வி வைப்பாங்க, நீ சொல்றதெல்லாம் வீட்டு வேலைக்கு இருக்கவங்க, எங்க வீட்டுல வேலைக்கே ஆள் இல்லை, நாங்க என்ன பண்றது அப்படிம்பாங்க.
சார். ஒன்றும் இல்லை சார், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் நேராக கிளம்பிப்போங்க.
ம். ம்.
அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல நேராக பிரின்சிபலையோ ஹெச்ஓடியோ ஹெச்எம்மையோ போய் பாருங்க. சார் நான் ஒரு உதவி செய்யலான்னு இருக்கேன், ஒரு சின்ன அமௌண்ட். உங்க ஸ்கூல்ல எந்த குழந்தைக்கு தாயோ தந்தையோ இல்லை, இல்லை வறுமை கோட்டுக்கு கீழே ரொம்ப புவர் ஃபேமிலியில நீங்க ஒரு லிஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஸ்காலர்ஷிப்போ ஒரு உதவியை செய்யறேன்னு கேளுங்க.
ம். ம்.
அவங்க கொடுப்பாங்க. நீங்க பணமா கூட கொடுக்கலன்னா பரவாயில்ல, ஒரு ஷூவோ ஒரு பேக்கோ ஒரு லஞ்ச் பேக்கோ ஒரு நோட்டோ ஒரு பெண்ணோ இல்லை முடிஞ்சா ஒரு கேஷோ வாங்கி கொடுங்க சார், நிச்சயமா மாறும் சார்.
அருமை சார், அருமை.
இதை விட ஒரு மாற்றம் என்ன சார்? இறைவன் திருமந்திரத்துல திருமூலர் சொல்றாரு, ஆயிரம் ஆயிரம் கோயில்களை கட்டி பலன் என்ன? ஆயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கினை செய்து என்ன பயன்? ஆயிரம் ஆரியர்களுக்கு அன்னம் விட்டு என்ன பயன்? பசி என்று வந்த ஏழைக்கு ஒரு வேளை உணவளிக்கவில்லை என்றால் நீ மனிதனா பிறந்ததுக்கு பலன் என்னன்னு கேட்கிறார். இறைவன் ரூபத்துல மனிதன் நடமாடுறான் சார். நடமாடும் ஏடிஎம் பார்த்திருப்போம், நடமாடும் பிளட் பேங்க் பார்த்திருப்போம், ரத்தம் சேகரிக்கிற வங்கி. அதே மாதிரி நடமாடும் மனிதனுக்குள்ள இறைவன் இருக்கான் சார். அதை உணர்ந்தவன் சித்தன், மகான், ஞானி, யோகி. நம்மளுக்குள்ள இறைவன் இருக்கான், இறை சக்தி இருக்கு. அதை நான் உணர்ந்துட்டேன்னா நான் மிகப்பெரிய பரவச நிலைக்கு போயிடுறேன். உணராம இருந்தேன்னா மாயையிலை மாட்டி மண் பொன் பொருள் மீது ஆசைப்பட்டு வாழ்க்கையை கர்மாவை சேர்த்து அனுபவிச்சு செத்து போறேன்.
ம்.
இதான் உண்மை.
ம்.
அப்போ நீங்கள் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய இந்த கடுமையா உழைக்கக்கூடிய சார், இப்படி கூட வச்சுக்கலாம், வயசான ஒருத்தவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, பையன் கை விட்டான், அவங்க ஊர்ல இருக்கிறாங்க, வயசானவங்க, பையன் சரியா பாத்துக்கிறது இல்லை, அவங்களுக்கு ஒரு மெடிக்கல் செலவு செய்யுங்க சார், வேலை செய்யும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செய்யும் சார்.
ம்.
சார் எல்லாமே கரெக்டா இருக்கு, என் வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா பாத்துக்கிறேன், அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்யறேன், நான் நிறைய உதவிகளை செய்யறேன், இப்ப எனக்கு எதனா ஒண்ணு சொல்லுங்க சார்னா நேரா திருப்பதிக்கு போங்க, எல்லாமே கரெக்டா இருக்குன்னா திருப்பதி. ஏன் திருப்பதினா திருப்பதியை புதன் என்று சொல்லும் நிறைய ஜோதிடர்கள் நான் பார்த்திருக்கிறோம்.
ம். ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவம் சார்.
ஆமா, ஆமா. ஒரு சில பேர் வந்து உத்திரட்டாதி லட்டு கொடுக்குறாங்கம்பாங்க, ஒரு சிலர் சந்திரன் அம்சம்பாங்க.
சந்திரன் சொல்லுவாங்க சார்.
ம்.
சார் நான் வந்து திருப்பதிய சனின்னு சொல்லுவேன் சார்.
ஆ.
சார் தனித்த கடவுள் சார், அவர் மார்லயே மகாலட்சுமி கூட வச்சிருக்கட்டும், மார்ல மகாலட்சுமி வச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லட்டும்.
ஆ. ம்.
அவர் தனியா ஒரு மலையில ஒரு காட்டுல ஏழு என்பது கேது, ஏழு மலையானே பேரு, ஏழாம் இடத்துல போய் இருக்கிறார், ஏழாவது மலையில. அவரு சாமி சாமின்னு நம்ம கையெடுத்து கும்பிடுறோம். கேது தனித்து மட்டும் இல்லை, அங்க சாமி அங்க கடவுள் போய் மக்கள் வழிபடுறாங்க, அங்க சனியும் சேர்ந்து இருக்குது. சனி கேது, சனி கேது காம்பினேஷன்.
கூட்டம், கூட்டம்.
மனைவி கீழே பத்மாவதி தாயார், மேல பெருமாள், தனித்த கடவுள். ஊருக்கு வெளியே ஊருக்கு வெளியே காவல் தெய்வம் எது வந்தாலும் அது சனிதான் சார்.
ம். ம்.
வீரபத்ரன், முனி, சங்கிலி கருப்பன், மாடன், இந்த மாதிரிலாம் சனிதான் சார், சனிதான்.
எல்லா தெய்வம்னாலே சனிதானே சார்? ஆ.
இவர் ஏழு மலையை தாண்டி போய் மேல இருக்கிறாரு. மகாலட்சுமி மார்பிலே வைத்திருந்தாலும் தன் மனைவி பத்மாவதி கீழே தான் இருக்கார். தனித்த கடவுள் என்பதால் நான் பார்க்கக்கூடிய கோணம் அவர் சனி, பிறகு கேது.
ம். ம்.
நானா பாத்தீங்கன்னா சனி சம்பந்தப்பட்டா திருப்பதி கரப்பு
ரிசல்ட் கிடைச்சிருது.
கிடைக்குது சார். கிடைக்காம எப்படி அனுப்ப முடியும்?
ஆ. ம்.
கிடைக்காம அனுப்ப முடியாது.
ம்.
அப்போ உனக்கு எல்லாமே உங்களுக்கு சரியா இருக்குது, உங்களுக்கு வேலை செய்யறவங்களா நீங்க சரியா வச்சிருக்கிறீங்க. போய் திருப்பதிக்கு போங்க, திருப்பதியில போய் நாலு, நீங்க மட்டும் போக கூடாது, நாலு பேர் இது வரைக்கும் திருப்பதிக்கே போகலன்னு ஏன் ஏங்கிட்டு இருப்பான். அப்புறம் நாலு பேர் பஸ் பார் செலவு பண்ணி கூட்டுவாங்க, போய் திருப்பதியில தரிசனத்தை பார்த்துட்டு கீழே தாயாரை பார்த்துடுவாங்க.
ம்.
வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும், உண்மை சார்.
ம். ம்.
ஏன்னா திருப்பதி ஏன் மீண்டும் மீண்டும் சனி என்கிறேன் என்றால் அங்க ஒரு குப்பை கூட நீங்க பார்க்க முடியாது.
ம்.
அவ்வளவு நீட்டா, அவ்வளவு தூய்மையாக சார். அதை நம்ம பேசிட்டு இருந்தோம், தூய்மையாளர்களை பத்தி பேசிட்டு சுத்தம்.
ஆமா, சுத்தம்.
அங்க ஒரு இருநூறு முந்நூறு ஐநூறு பேரு துப்புரவு பணியாளர்களே வேலை செய்யக்கூடிய இடம் சனி சார்.
ம்.
துப்புரவு பணியாளர்கள் அவ்வளவு பேர் வேலை செய்வாங்க அந்த இடத்துல. திருப்பதியில சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல சும்மா ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க,
காஞ்சிபுரம் கோயில் அப்படிதான் இருக்கு, காமாட்சி அம்மன் கோயில் அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கும்.
ம்.
அதனால உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் செய்கின்ற விரயம் உங்களை காப்பாற்றும்.
ம்.
அந்த உதவி கூட நீங்க வாலண்டரியா செய்யறீங்களோ இல்லையோ, ஆனா இந்த இயற்கை இறைவன் உங்களை தானா செய்ய வைப்பதற்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்துவாரு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆ. ம். ம்.
உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க என்னைக்குமே அட்வான்ஸ் கேட்டிருக்க மாட்டாங்க இத்தனை வருஷத்துல. இப்ப கேட்பாங்க thulam ராசிக்கு.
ம்.
ஏன்னா வக்ரசனி பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு கன்னியை.
ம். ம்.
அப்போ பன்னெண்டாம் இடத்தை பாக்குறவர்னா விரைய செலவு ஆகணும். அது வக்ரமாய் பாக்குறாரு, அப்பனா கண்டிப்பா விரைய செலவா. எதுல விரைய செலவு பண்ணுவேன்? நாலு அஞ்சு குறியன் விரைய செலவு பண்ணணும். ஒண்ணு உன் வண்டி பழுதாகணும், இல்ல மனசு கெட்டு போகணும். இது எதுவுமே பண்ணாத நீ தப்பிக்கணும்னா உன்கிட்ட உன்கிட்ட வேலை செய்யற நபர்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு உதவி உங்களுக்கு சுப விரயமாக மாறும் சார்.
ம். ம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை சார்.
ம்.
நீங்க அயன் பண்ணுவீங்க, துணி அயன் பண்ணுவீங்க, அவருக்கு வந்து எதனா ஒரு உதவி தேவைப்படும், டக்குன்னு கேட்பார் சார். ஒரு எப்பவுமே கேட்டிருக்க மாட்டார். இந்த thulam ராசிக்கு இப்ப இந்த வக்ரசனில கேட்பாங்க, சார் ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா சார், அத்தாட்டி நான் அயன் பண்ணும் போது கழிச்சுக்கிறேன் சார். யோசிக்கவே கிடையாது, கொடுத்தோம் சார்
இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா சார்? thulam ராசி வீட்டு பக்கத்துல அயன் கடை இருக்கும்.
இருக்கும்.
அது வந்து இன்ஹெரிட்டபிளா இருக்கும், அயன் கடை இருக்கும் thulam ராசி பக்கத்துல.
சனி உச்சமான ராசி, கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது.
ஆமா. ஆ.
நீங்க அயன் பண்றவரா ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்கறா கொடுத்துருங்க.
ம்.
ஏனால் இந்த இயற்கையும் இறைவனும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். நீ பிரச்சனையில மாட்ட போற, அதனால இப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தரேன்னு சொல்லி அயன் பண்றவரை ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்க வைக்கும். அந்த டைம்ல நீங்க ஆயிரம் ரூபாய் நான் ஏன் உனக்கு தரணும்னு நினைச்சா தோத்துருவோம் சார், தோத்துரும் நிச்சயம்.
ம். இல்ல ஆட்டோமேட்டிக்கா நினப்பு வந்துடும். இவர் வாங்கிட்டு போயிட்டாருன்னா, இவர் பாட்டு கடையை அடைச்சிட்டு போயிட்டாருன்னா, அயன் கடை தானே வச்சிருக்காரு, கடையை அடைச்சிட்டு போயிட்டாருன்னா அப்படிலாம் நினப்பு வரும்.
ஆஹ் கரெக்டு, நிறைய வரும் சார். அதெல்லாம் தாண்டி சரணாகதியா இந்த இயற்கை நம்மளை நோக்கி ஒரு விஷயத்தை வாய்ப்பை கொடுக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த ஆயிரம் ரூபாய் உங்ககிட்ட இருந்து அயன் பண்றவர் வாங்குறதுக்கு காரணமே என்னன்னா, உனக்கு பத்தாயிரம் ரூபாய் ஹாஸ்பிட்டல் செலவு ஆகக்கூடாது, உனக்கு விரைய செலவுகள் வீட்டில் ஆகக்கூடாது, உனக்கு துக்க செலவுகள் வீட்டில் ஆகக்கூடாதுன்னு இறைவன் ஒரு இடத்துல உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறார். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் உண்மையும் கூட. அதுதான் thulam ராசிக்காரர்களுக்கு மீண்டும் மீண்டும் நான் சொல்லக்கூடிய விஷயம் சார். நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி, குழந்தைக்கோ இல்ல தாய்க்கோ தாய் வழி சொத்துக்கோ இல்ல தாய் வழி வர உறவினர்களுக்கோ தேவையில்லாத மனக்கசப்பாயி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு பன்னெண்டாம் இடத்துல விரைய செலவு நீங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம். வாயை கொடுத்துடக்கூடாது யார்ட்டையும் இந்த டயத்துல.
அமைதியா கடந்து போங்க.
ம்.
உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்ககிட்ட உதவி கேட்டாங்கன்னா செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. உங்களால என்ன முடியுமோ, உங்களால ஐம்பது கிலோ தூக்க முடியும்னா ஐம்பது கிலோ தூக்குங்க.
ம்.
அதுக்கு நீங்க கடன் வாங்கி செய்யணும்னு நான் சொல்லல.
ம்.
உங்களால முடிந்ததை நீங்கள் செய்யுங்கள், நிச்சயமாக உங்க வாழ்க்கை மாறும்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாறும் சார்.
ம்.
பாருங்க, இந்த thulam ராசிக்கு இயற்கையாகவே சனியோடைய உச்சமான ராசியில போய் சந்திரன் அமைஞ்சிடறார். நான் நிறைய thulam ராசியை பாருங்க சார், சகிப்புத்தன்மை அவங்க வளர்த்துக்கணும். இல்லைன்னா வளர்த்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க வாழ்க்கை தள்ளிடும் சார்.
ம்.
நீ ஏன் வளர்த்துக்கணும். எனக்கு தெரிஞ்ச thulam rasi ரெண்டு மூணு பேர்லாம் சகிப்புத்தன்மையின் உச்சம் சார். சகிப்புத்தன்மையின் உச்சம் அவங்க. அப்படியே ஒரு ரோட்ல ஒரு ஒருத்தர் வேலை செய்வாரு, அவங்கள வீட்டுல கூப்பிட்டு வச்சுலாம் சாப்பாடு போடுறதுலாம் பார்த்தது.
ம். ம்.
அப்போ அந்த உச்சமான சனி என்ன பண்ணுதுன்னா அதே உச்சமான ஆளை நண்பராக்கி கொள்கிறார்.
ம். ம்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே துளி அளவும் கிடையாது. இது உண்மை.
ம்.
நான் எவ்வளவு பேர் என் சர்க்கிள் இருக்கக்கூடிய thulam ராசியை நானே சொல்லுவேன், அப்படியே தொழிலாளியை தொழிலாளியே பார்க்க மாட்டான், பக்கத்துல கொண்டு வச்சுப்பான்.
ம்.
ஆனா சனிக்கு ஒரு குணம் உண்டு, சந்தேகம்.
ம்.
சனிக்கு ஒரு குணம் உண்டு, எது பண்ணாலும் ஒரு சந்தேக புத்தி வந்துடும் சார். சார் ரிசர்ச்சினாலே சனி, ஆராய்ச்சினாலே சனி.
ஆமா, ஆராய்ச்சி. ம்.
இந்த சனி என்னதான் உங்களுக்கு வந்து நம்பினாலும் லாஸ்டா ஒரு கேள்விக்குறி எல்லார் மேலேயும் வச்சிருக்கும், முழுசா நம்பாது.
அது அதுலதான் பிரச்சனை வந்து thulam ராசிக்காரங்க மாட்டிக்குவாங்க. இப்போ ஒரு காரியம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, செய்யறப்ப அவங்களுக்கு இது நிரந்தரமா இருக்குமா, இவர் கரெக்டா இருப்பாரா, இதுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, பின்னாடி நம்மளை கழட்டி விட்டுருவாரா நினைச்சு நினைச்சு அதுலதான் அவங்க ஃபெயிலியர் ஆகிறாங்க.
அந்த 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 கேள்விக்குறி எல்லா இடத்துலயும் இந்த thulam வைக்கும் சார்.
ம்.
யாரையும் முழுசா நம்பாது, நம்ப முடியாது சார் அவங்களால.
ம். ம்.
சனி உச்சமாயிடுறாங்களே, எல்லா விஷயத்தையும் செய்வாங்க, எல்லாரையும் அரவணைப்பாங்க, சகிப்புத்தன்மையின் உச்சமா இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவர்கள் சந்தேகம் என்ற ஒரு விஷயத்தில் தோத்து விடுவார்கள்.
ம்.
ஏன்னா சந்தேகப்படும் போது விசுவாசியும் சேர்த்து சந்தேகப்பட்டுருவாங்க.
ம்.
அதான் அவங்க கிட்ட இருக்கிற பெரிய டிராபேக்.
ம்.
நம்மளுக்கு விசுவாசமா ஒருத்தன் இருப்பான், அவனையும் சேர்த்து சந்தேகப்படுவாங்க.
ம்.
சந்தேகப்படுறது மீன் எப்படின்னா போய் கேட்க மாட்டாங்க, மனசுக்குள்ள அந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் thulam ராசிக்கு இருக்கிற ஒரு பெரிய டிராபேக். அதுல இருந்து அவங்களால வெளியே வர முடியாது சார்.
எது பண்ணாலும் வர முடியாது சார்.
எது பண்ணாலும் வர முடியாது. சனி உச்சமான ராசியில போய் உட்காந்துட்டாங்கன்னா முழுசா அவங்களால நம்ப முடியாது. மீறி அவங்கள கொஞ்சம் நம்ம பிராக்டிஸ் பண்ணி கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு அந்த இயற்கையான பிறவியில் பழக்கம் வந்து தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு வரையிலும் சொன்னா பாருங்க,
ம். அந்த ஏமாற்று யாராவது ஏமாத்திருப்பாங்க, அதை மனசுல வச்சுக்கிறாங்க.
அப்படியே ஓடிட்டே இருக்கும். அப்படியே ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு ஆக்டிங் டிரைவர் போறாரு, அவங்க ஃபோன் வந்து ஞாபகம் இல்லாத ஹேண்ட்பேக்லேயே வச்சுட்டு மேலே போயிட்டாங்க.
ம்.
டக்குன்னு மேலே போய் எங்கேயும் ஃபோன் ஃபோன் வண்டியில வச்சுட்டு குடு குடு குடுன்னு ஒரு கீழே ஓடி வந்து பார்க்குறாங்க. ஆக்டிங் டிரைவர் என்ன பண்றாரு, சாவி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. காரை திறக்கிறாங்க, ஃபுல்லாக பார்க்கலாம். உடனே கால் டிரைவர் ஃபோன் அடிச்சு, என்ன டிரைவர் அனுப்பிச்சிங்க நீங்க, வண்டியில ஃபோனை வச்சேன் காணும்னு ஒரே சண்டை. பத்து நிமிஷத்துல பார்த்தா ஹேண்ட்பேக்ல ஃபோன் அடிக்குது.
ம்.
இந்த உடனே சந்தேகப்பட்டுருவாங்க, உடனே சந்தேகம். அப்புறம் ஃபோன் எடுத்துட்டு ஒரு சாரி கூட கேட்கறதுக்கு டக்குன்னு மனசு வராது, டக்குன்னு வராது. அந்த ரிசர்ச்சு, அந்த ஆராய்ச்சி, அந்த இதுக்கெல்லாம் ஒரு சிபிஐயா இருக்கலாம் சார்.
ம்.
ஒரு சிபிஐல போய் thulam rasi பிறந்தோம்னா என்ன, இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, பத்து மணி நேரத்துல திருடனை கண்டுபிடிப்பான்.
ம்.
ஒரு திருடன் எப்படிலாம் யோசிப்பான்,
அதை விட இவன் பல மடங்கு யோசிப்பாங்க.
அதை விட பல மடங்கு யோசிப்பான்.
ம்.
அப்போ அந்த துளாராசியில பிறகுறாங்கனாலே ஒரு ரிசர்ச் ஓரியன்டான படிப்பை நம்ம தேர்வு செய்வது சரியா?
நிச்சயமா நிச்சயமா மாணவர்களுக்கு இது ஒரு அருமையான டிப்ஸ்.
பயங்கர ரிசர்ச் சார், எவனாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை இவன் மட்டும் தான் கண்டுபிடிப்பான். இவனுக்கு நைட்ல தான் மூளையே வேலை செய்யும் சார்.
ம்
தூங்குற டைம்ல தான் இவனுக்கு மூளையே வேலை செய்யும்.
ம்
எதெல்லாம் எப்படி எப்படி தப்பு பண்ணுவான், எப்படி யோசிப்பான்றதை இவன் யோசிப்பான்.
ம் அந்த அந்த இடத்துல போய் யோசிக்கணும்ல, அவங்க காலில் யோசிங்க.
அந்த இடத்துல போய் நின்றுவான். அப்படியே இவன் அதை ரியாலிட்டியா நினைச்சு யோசிச்சு பார்ப்பான் சார். இயற்கையாவே சனி உச்சமானாலே சந்தேக புத்தி சார், யாரையும் நம்ப மாட்டான்.
ம்
சனி உச்சமாயிடுச்சுனாலே அந்த பகுதி, அதுவும் சந்திரன் போய் அங்க உட்காந்துச்சுன்னா மனசு ஃபுல்லாவே யாரையும் நம்பாது. இப்ப நம்ம என்ன சொல்றேன்னா, நம்புங்கள், உங்களிடத்திலே வேலை செய்யும் சில நபர்களை நம்பி நீங்கள் உதவி செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.
ம் நிச்சயமா சார்,
இவ்வளவு நாளா நம்பல, இனிமேலும் நம்ப மாட்டீங்க. இந்த குறுகிய காலம் மட்டும் ஒரு நாலு மாசத்துக்கு உங்ககிட்ட வேலை செய்யறவங்க திருப்பி தரேன்னு சொல்லி பணம் வாங்கினா கூட தருவாங்களோ மாட்டாங்களோன்னு நினைப்பீங்க. நானா சொல்றேன், திருப்பி தரனா கூட பரவாயில்ல, கேட்ட உதவியை செய்யுங்க, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்கும்.
நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்வேன்.
சுகமே சொல்றேன்.